ஒரு உழைப்பாளியின் கதை. மாலையில் தான் கொஞ்சம் காற்று வரும். மாளிகையைச் சுத்தமாக துடைத்துவிட்டு. தன் மூன்று குழந்தைகளையும் பள்ளியில் சேர்க்கும் கனவுடன். தன்னுடைய எளிய வீடு வாசலில் அமர்ந்து காற்றை உணர்ந்தாள் மீனா. அவள் ஒரு தைவாழ் தொழிலாளி. கைத்தறியில் துணிகளை நெய்து தினமும் பாதி வழியில் சென்றாலும். அவளுக்கு கனவுகள் மிதந்து கொண்டிருந்தன. நண்பர் சந்திராவின் கணவர் பாரதிராஜா. பல வருடங்களாக இந்த தொழிலில் பணிபுரிகிறார். பாரதிராஜாவுக்கு தொழில்நுட்பத்தில் ஆர்வம் அதிகம். அவரால் தான் மீனா இந்த தொழிலில் நுழைந்தாள். தினமும் நெசவுத்தொழிலுக்கு செல்லும் போது. பாரதிராஜா அவளுக்கு புதிய நுட்பங்கள் சொல்லிக் கொடுக்கிறார். அவள் அவற்றை உடனே கற்றுக்கொண்டு தன் வேலைகளை மேம்படுத்துகிறார். மீனாவின் கணவர் மோகன் கட்டுமான வேலை செய்து குடும்பத்தை காக்கிறார். ஆனால் அவனின் உடல் நிலை சரியில்லாததனால் வேலைக்கு போக முடியவில்லை. இந்தச் சூழ்நிலையில் மீனாவுக்கு வேலை மிகவும் முக்கியம். இருவரின் வருமானம் இல்லாமல் குழந்தைகள் பள்ளி செல்ல முடியாது. மீனா காலை ஐந்து மணிக்கு எழுந்து வீட்டில் வேலை செய்துவிட்டு. தனது துணி நெய்யும் பணிக்குச் செல்கிறாள். அங்கு தினமும் நெசவாகும் துணிகளின் தரத்தை நன்றாக கவனிக்கிறாள். அவள் நெய்யும் துணிகள் வெகுவாக விற்பனையாகின்றன. மற்ற நெசவாளர்கள் மீனாவைத் தேடி அவளிடம் கற்றுக்கொள்வார்கள். அவளின் சிறந்த திறமையை பார்த்து கூட்டாளிகள் பெருமிதம் கொள்கின்றனர். அன்று ஒரு முக்கியமான நாள். மீனா ஒரு பெரிய ஆர்டர் செய்திருந்தாள். அந்த ஆர்டர் நன்றாக முடிந்தால் நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் அவள் மிகுந்த கவனத்துடன் வேலை செய்தாள். ஒரு நாள் முழுவதும் உழைத்தாலும் அவளின் உழைப்பு நிறைவாக முடிந்தது. கடைசி துணியை சுத்தமாக நெய்துவிட்டு பாரதிராஜாவிடம் ஒப்படைத்தாள். பாரதிராஜா மாலை நேரத்தில் அந்த துணிகளை வாங்கிக் கொண்டு வியாபாரிக்கு ஒப்படைத்தார். வியாபாரி அந்த துணிகளை பார்த்து மெய் மறந்தார். அவள் உழைப்புக்கான பாராட்டாக நல்ல தொகையை வழங்கினார். பாரதிராஜா மகிழ்ச்சியுடன் மீனாவிடம் சென்று அந்த தொகையை வழங்கினார். மீனாவும் பாரதிராஜாவும் வெற்றியை சந்தோஷமாக கொண்டாடினர். அது மகிழ்ச்சியின் கண்ணீர். அந்த பணம் அவளுக்கு புதிய வாழ்வு வழங்கியது. அவளின் மூன்று குழந்தைகளும் இனி நல்ல பள்ளியில் சேரும் என்பதில் உற்சாகமாக இருந்தாள். மீனாவின் உழைப்பும் தன்னம்பிக்கையும் அவளுக்கு வெற்றியைக் கொண்டு வந்தன. அவள் வாழ்க்கையில் பல சவால்கள் இருந்தாலும் அவற்றைக் கடந்து முன்னேறியது. அவளின் கதை உழைப்பாளி ஒருவரின் கனவுகள் நிறைவேறும் கதையாகும். இந்த கதை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும் நன்றி வணக்கம்.